ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். நான் நிலத்துக்கு தான் வந்திருக்கேன். சரி, மூங்கில் கொடுத்து இருக்குதான்னு போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு. சேரும் சகதியுமாக இருக்குது, மழை பேஞ்சு. அப்படியே பாருங்க, கீழே எப்படி இருக்கு பாருங்க. இதுதான் நம்மளுடைய காணார். நான் தாண்டிட்டு வந்துட்டேன். முள்ளு செடியெல்லாம் போட்டுக்கிறாங்க, வழி இல்லை இந்த பக்கம். சரி, கீரை இருந்தால் கீரை கொஞ்சோண்டு பறிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் மூங்கில் கொடுத்து இருந்தால் உடச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்திருக்கிறேன். இப்போ நம்ம நிலத்தாண்டு தான் போயிட்டு இருக்கேன். ஹாய், அனைவருக்கும் நன்றி, வணக்கம். அப்படியே பாருங்க, நம்ம நெல் பயிர் அறுத்தது இந்த இடத்துல தான், இந்த வாய்க்கால் தான் நம்ம அறுத்தது. அங்கே சொரக்காய் இருக்குதா பார்க்கலாமாங்க? அப்புறம் வரலாமா? சரி சரி, இங்கேயும் பாருங்க, சேரும் செகதியுமா எப்படி இருக்கு. எப்படி தாண்டுனீங்க? சரி சரி, வந்தாச்சு. இது வந்து ராம் சீதா செடி. இந்த பக்கம் நான் காமிக்கிறேன் இருங்க. இதுதான் ராம் சீதா செடி. ஆனால் காய் இல்லை. ராம் சீதா செடி வந்து எப்பவுமே நிறைய காய் காய்க்காது. பெரிய மரமாக இருந்தாவே ஒரு 10 காய் 15 காய் இப்படி தான் காய்க்குமே. யாரும் இல்லை காட்டில். அப்படியே பாருங்க, நானும் என் கணவரும் தான் போயிட்டு இருக்கிறோம். இருக்குதா?
பெருசாக ஒன்று இருக்குது.
பார்க்கலாம் இருங்க. நம்ம மூங்கில் கொடுத்து மரத்துக்கிட்ட தான் வந்திருக்கோம். இதோ நம்ம உடைக்கலாம். இப்போ கொடுத்து இருக்குதுங்களாங்க?
ம், ஒன்று.
ஒன்று இருக்கா? சரி சரி, பார்த்து மொல்லமா. மேலே வேற ஏறிட்டு இருக்கீங்களா? கொஞ்சம் ரொம்ப பெருசாக இருக்கும் போல தெரியுதே.
ம்.
முத்திட்டு இருக்குதா என்னான்னு தெரியல.
இல்லை.
இல்லையா? மாட்டு கொம்பு மாதிரியே இருக்குதுங்க. இருங்க இருங்க, முள்.
முள் முள்.
நான் அடியிலே பிடிக்கிறேன். இதோ
செப்பல் அறந்து போச்சு.
இதுதான். நீங்கள் பார்த்து ஏறுங்க, உடைங்க.
இந்த அதில் ஒன்று
வண்டி எங்கே விட்டீங்க?
அங்கே அங்கே.
அங்கேயே விட்டுட்டீங்களா? நான் கேமரா எடுத்துகிட்டு வந்ததில் நான் கவனிக்கல எங்கே விட்டீங்கன்னு. பாருங்க, இது மூங்கில் கொடுத்தோண்டு ஏற முடியல மொத்தத்தில். உள்ளே இருக்கு,
முத்தி போய்க்குதுன்னு
முத்திட்டு இருக்கா? ரொம்ப பெருசாக இருக்கிற மாதிரி தான் இருக்கு. ஆமாம், அப்படிதாங்க தெரியுது. பாருங்க. எங்க கோல் மாதிரியே இருக்குதே.
மாட்டுக்கொம்பு மாட்டுக்கொம்பு.
ம், எனக்கு என்னமோ இது முத்திட்டு மாதிரி இருக்குதுங்களாங்க. அப்படியே விட்டுட்டு இருந்தா கூட நல்லா இருந்திருக்கும்.
இந்த அங்கே அங்கேயும் ஒன்று.
அது மேலே இருக்கா? சரி, நான் போய் உடைக்கட்டுமா?
நீ போக முடியாது.
போக முடியாதா?
இங்கே வை,
அங்கே மேலே இருக்கு.
இங்கே வை. இதை கூட இது
இது மேலே வந்து ஏறினாதான்.
இந்த பக்கம் போயிடலாமா?
எப்படி?
மேலே ஏறி போயிடலாமா? வழி இருக்குங்க.
சரி, இந்த பக்கம் வழி இருக்கு, நம்ம ஏறி மேலே போகலாம்.
ஏன் செப்பலாக இருந்து போய்
என்னங்க பண்ணுறீங்க?
முள்ளு முள்ளாக இருக்குது. இது கொஞ்சம் உசிடலாம்.
சரி.
இல்லை,
ம்
இங்கே முள்ளாக இருக்குது.
ம் பொரியல் பண்ணி சாப்பிட்லாம்.
ம்.
சரி சரி. எனக்கு என்னமோ இது முத்திட்டு இருக்குதா என்ன?
இல்லை, இது இலச்சாக்குது.
இல்லையா?
என்ன
சரி சரி, அப்படின்னா சரி.
இது இலச்சாக்குது.
ம், பசங்கெல்லாம் சாப்பிட மாட்டாங்க, நம்ம ரெண்டு பேர் தான் சாப்பிட்ணும்.
ம்.
ம்.
ரொம்ப உரிக்காதீங்க, நம்ம இப்போவே செய்ய பையில் போட்டுக்கலாம்.
பையில போட்டு
சரி சரி.
நல்லா போதும்.
ஆ ம்
அது
எல்லாம் உரிச்சிட்டோம். இந்த நிலத்துல தான் நம்ம நெல் பயிர் வந்து அறுத்தோம். இதில் வந்து மாட்டு தீவனம் தான் நம்ம போட போகிறோம். மாட்டுக்கு சோளம் விதைப்பாங்க.
மூங்கில் குருத்து.
ஆமாம், மூங்கில் கொடுத்து தான் அது. நீங்கள் கொம்முன்னு ஒரு இடத்துல உக்காந்து உரிங்க.
இது முள்ளு முள்ளாக இருக்குது.
ஆ, நல்லா ஜில்லுன்னு காற்றடிக்குது. அதே சமயம் வெயிலும் செம்மையாக கொளுத்துது. நானும் கொஞ்சம் கீரைலாம் பறிச்சுக்கிறேங்க.
என்ன
மூக்குரெட்டன் கீரை இருக்குது, அதான் சரி பறிச்சுக்கலாம். நல்லது நல்லது இல்லையா? மூக்குரெட்டான் கீரையெல்லாம் வந்து கிடைக்கிறது கஷ்டம். நம்மளுக்கு கிடைக்கும் போது நம்ம பறித்து அது பருப்பில் போட்டு கரைஞ்சி சாப்பிட வேண்டியது தான். சிறுகீரை, அரைக்கீரை இந்த கீரைலாம் கிடைச்சிரும். மூக்குரெட்டான் கீரை வந்து பஜாரில் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். உழவர் சந்தையில் வேணும்னா கிடைக்கும்.
ரொம்ப மழை வந்துச்சுன்னா அப்போ கிடைக்கும்.
மழை வந்துச்சுன்னா கிடைக்கும். இப்போ வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது கீரை.
ம்.
அப்படியே காட்டுறேன் இருங்க. இதை பாருங்க, இதுதான் மூக்குரெட்டான் கீரை. நல்லா இருக்கா? அதே மாதிரி இங்கேயும் இருக்குது பாருங்க. நம்ம நல்லா இல்லாத இலையை எடுத்துட்டு நல்லா இருக்கிற இலையை போட்டு கரைய வேண்டியது தான்.
மாட்டு கொம்பு மாதிரி இருக்குது பாரு. இது எப்படி இருக்குது பாரு.
மாட்டு கொம்பு மாதிரியா இருக்குது. ஆமாங்க, எனக்கு நம்ம கெடபார மாதிரியா இருக்குது.
இங்கே பாரு, இது இது பாரு எப்படி இருக்குது, பூரா இருக்குது, முள்ளு இது முள் மாதிரி இருக்குது பாரு.
எப்படியோ நம்ம உடச்சிட்டோம் சக்ஸஸாக.
இன்னும் உரிக்கலாம், இன்னும் வேணாம். இன்னும் இருக்குது, பெருசாகிட்டு இருக்குது, எல்லாம்
இன்னும் கொஞ்சம் வந்து நம்ம தேடணும். எவ்வளோ பொதாராக இருக்குது பாருங்க.
பெருசாகிட்டு இருக்குது.
இது உள்ள கை விடவே பயமாக இருக்குது.
அதில் பார்க்கலாம், அங்கே இருக்குது நான் சொல்லிட்டு அதில்
சரி, நம்மளுக்கு போதும் இதுவே பொரியல் பண்ணுறதுக்கு.
போதும் போதும். இது என்ன பண்ணுற?
ஒன்றும் இல்லைங்க, கீரை தான் பறிக்கலாம். மூக்கு ரெட்டான் கீரை.
மூக்கரட்டான் கீரையா இருக்குதா?
ம் ம் நானே கவர் எடுத்துகிட்டு வரல. இங்கே வந்து பார்த்த பிறகு தான் தெரியுது நல்லா இருக்கிறதே பறிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம். எப்படி செய்வாங்க இது?
பருப்பில் போட்டு கரையுது தான். இது பாருங்க எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குது பாருங்க.
ம்
இதுதான் சூப்பர், இதயத்துக்கெல்லாம் நல்லதுங்க இது.
ம்.
சர்ச் பண்ணி பாருங்க, கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தா தெரியும்.
எதுக்கெல்லாம் நல்லது அப்படின்னுட்டு. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குது பாருங்க.
மழை பெஞ்சதில்ல, ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
ஆமாம், இந்த மழை தண்ணியில் வளருது இல்லை, அது இன்னும் சூப்பர், ஹெல்த்தி கூட.
ம். இயற்கை தண்ணீர், இயற்கை தண்ணீர்.
இயற்கையாக வந்தது, இயற்கை தண்ணியா. எங்கேயோ பாட்டு போய் நிற்குது.
ம்
நீங்க எத்தனை பேர் இந்த கீரையை கரைஞ்சி சாப்பிட்டு இருக்கீங்கன்னு சொல்லுங்க கமெண்ட்ல. பிடிக்கும்னு சொல்லுங்க, பிடிச்சிருந்தாலும் சொல்லுங்க. இன்னும் அவ்வளோதான் ஆயிடுச்சுங்க.
ம்
இங்க பாருங்க, மேலே ஒரு கொடி போயிருக்கா.
ம்
இதோ எவ்வளோ அழகா இருக்குது பாருங்க, பெருசு பெருசா இருக்கு, பட்டை பட்டையா.
ம்.
சூப்பருங்க. இதோ இங்கேயும்
அந்த இலையே இது பண்ணு, அந்த காம்பெல்லாம் உடைக்காத.
இல்லைங்க, காம்புல தான் வந்து டேஸ்ட்டு.
ம் ம். அது கடையும் போது வந்து பருவில் போட்டு கடையும் போது காம்பு அப்படியே ஒரு நார் நாராக இருக்கும்.
இல்லை இல்லை, இது வந்து இருக்காது.
அப்படியா?
மூக்குரட்டன் கீரையில வந்து இருக்காது, அப்படியே நெய் மாதிரி கரைஞ்சி போகும்.
ம்.
ஆமாம், இதுலெல்லாம் எவ்வளோ சத்து இருக்குது தெரியுமா? சில பேருக்கு தெரியுதே கிடையாது.
யார் இப்போல்லாம் உனக்கு அது பார்க்குறாங்க? எல்லாம் பீஸா பர்கர் சாப்பிட்ற நேரம் இப்போல்லாம்.
அதுவும் கரெக்டு தான். கரெக்டு தான்.
நம்ம முன்னோர்களெல்லாம் இதுதான் சாப்பிட்டு தான் 90 வயசு 100 வயசு வாழ்ந்தாங்க.
அவ்வளோதான், இங்கே ஆயிடுச்சு. ஆமாம், கரெக்டு தாங்க.
இதுக்கு முன்னால் யார் பீஸா பர்கர் சாப்பிட்டு இருந்தாங்க?
ம் ம் ஆமாம்
இது போல் கீரைங்க ஃப்ரெஷ்ஷாக வர்ற நிலத்துல விளையிற பயிர் காய்கறிகள் சாப்பிட்டு அவங்களாம் 100 வருஷம் 90 வருஷம் இருந்தாங்க.
ஆமாம் ஆமாம், கரெக்டு தான் நீங்கள் சொல்கிறது.
இப்போல்லாம் எல்லாம் ம்.
நம்மளும் அதை ஃபாலோ பண்ணலாம். இதுக்கு மேலே வாங்க.
என்னம்மா ஒன்றும் ஆகலையா?
நான் ஆயிடுச்சுங்க. அறக்க அறக்க இன்னும் நிறைய இருக்குது இந்த வேலி ஓரம்.
ஆ ஆ கொஞ்சோண்டு அறுத்து எடுத்துன்னு வா, நாளைக்கு செய்து வரைக்கும்.
போகலாம் போகலாம், இருங்க, வந்துட்டேன்.
நம்ம இதுக்கு முன்னே இந்த நிலத்தை தான் நெல் அறுவடை பண்ணிட்டு அடுத்தது இதில் தான். இப்போ தெரியாதுன்னா இதில் விதைப்பாங்க. சோளம், மாட்டுக்கு தீவனம் எதுனா விதைப்பாங்க. இப்போ கொஞ்சம் காய் உடனே செய்யக்கூடாதுல்ல, உடனே வராது எதுவும். அதனால் கொஞ்சம் காய் விட்டு கொஞ்ச நாள் கழித்து பயிர் செய்வாங்க. இதில் அந்த நெல்மணி உதிரி போச்சுல்ல கீழே, அதுவே பாரு எப்படி முளைஞ்சிட்ருக்கு, அந்த எப்படி பச்சுன்னு இருக்குது பாரு.
ஆமா.
அந்த கீழே விதை வீழ்ந்துச்சுல்ல, உதிரி உதிரி போகும்ல எல்லாம் நெல்.
ம்.
இது எவ்வளோ உதிரி போய் எவ்வளோ எப்படி முளைஞ்சிருக்கு பாரு. இது
அதான் அப்படியே நெல்லு தூவன மாதிரி இருக்குதுங்க.
நாற்று விட்டுற மாதிரி இருக்குது.
ஆமா.
இதே பிடிங்கி தின்னாட வேண்டியது தான். ஆனால் வராது அப்படின்னு செஞ்சேன்.
இதே ஆமா ஆமா வராது. சரி தேங்காங்க
தேங்காய் எடுத்துக்கோ, அங்கே இருக்கு பாரு, மூணு இருக்குது பாரு. அங்கே ரெண்டு, அங்கே ஒன்று இருக்குது பாரு, அங்கே ஒன்று இருக்குது பாரு.
எங்க
அது
நல்லா முத்திட்டுக்குது.
நல்லா முத்திட்டுருக்கு. இது அதுவே மேலேருந்து இந்த இதுலேருந்து விழுந்துருக்கு பாரு.
இதுதான் இது என்னமோ இருக்குதுங்க தேங்காய்.
இந்த மரத்துலேருந்து,
நம்ம சுத்தின்னு வெட்டினோம்னா நல்லா இருக்கும்.
இந்த மரத்துலேருந்து விழுந்துருக்கு. இந்த மரம் தான் இப்படியே ஏறி இப்படியே வரணும்.
ஆ,
இவ்வளோ பெரிய மரம்.
தேங்காய் மரம் ஏறத்துக்கு யாருக்கும் தெரியாது பாருங்க.
எடு, ஒன்று தூக்கி போடு, கேட்ச்.
ம், குச்சிக்குவீங்களா?
போடு.
ஆ
ஐயோ, பின்னாடி போடுற நீ, முன்னாடி போட்டால் பிடிச்சிக்குவான்.
சரி, இது பிடிச்சிக்கோங்க.
போடு.
ஆ
பின்னாடி தூக்கி விசிறி போடுறேன்.
மண்ணு மண்ணா இருக்குது.
வா வா வா.
போலாமா?
ம்
வெயில் அடிக்குது, நம்ம போய் மாங்காய் செடி போய் பார்த்துட்டு வரலாம்.
ம்
இந்த கீரை எங்கன்னா பார்க்க பார்க்க நிறைய இருக்குது.
கீரை போதும் வா, நிறைய எடுத்துனா தான் இதுவாகிடும்.
வச்சு சாப்பிட்ற மாதிரி ஆயிடும்.
வச்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும். அப்போ செஞ்சால் நல்லாயிருக்கும்.
ம்,
நம்ம தான் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டா நல்லா இருக்காது. வாடின மாதிரி வாடி போகும்.
கரெக்டு தான்.
ம்
ஆனால் இது பார்க்கவே பறிச்சுன்னு தோணுது.
ம்
கீரை வந்து இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குது இல்லை, அதுதான், வேற ஒன்றும் இல்லை.
ம் முழக்கத்தான் கீரை நல்லா இருக்குது பாருங்க. முழக்கத்தான கீரை இங்கே இருக்குது பாருங்க, ஃப்ரெஷ்ஷாக வந்துருக்கு.
ஆ ஆமாம் ஆமாம்.
இதெல்லாம் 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 முட்டி நோக்கெல்லாம் நல்லா
முட்டி நோவுக்கெல்லாம் நல்லது. ம்,
எண்ணெயில் நல்லெண்ணெயில் விதக்கிட்டு முட்டி முழங்காலில் வந்து கட்டணும்.
வதக்கிட்டு.
அப்படியே கட்டினாக்கா முட்டி வலி நல்லாவும் சொல்கிறாங்க.
ம்,
ஆனால் நம்ம ட்ரை பண்ணதில்லை. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணுங்கள்.
நீங்கள் போட்டு இருக்கிறீங்க இதுக்கு முன்ன?
போடல, தோசையில் அரைச்சி ஊற்றிருக்கிறோம்.
ஆமாம், நீ எருக்கம் இலை போட்டுக்கிறீங்கள?
எருக்கும் இலை நான் போட்டது. ஆமாம், எருக்கும் இலை கூட நல்லா வேலை செய்யுது.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் அது மட்டும் நல்லா வேலை செய்யுது, அது மட்டும் நல்லா தருது. எருக்கும் இலை சுடத்தில் நல்லா காய வச்சுட்டு தண்ணி பச்சையாக ஆகிடும்.
ம் ம்
பச்சையாக ஆன பிறகு தண்ணி எடுத்துகிட்டு இலையை மேலே இப்படி தூக்கிட்டு தண்ணியெல்லாம் வடிகட்டி அந்த எண்ணெய் வந்து எண்ணெய் லைட்டாக அந்த முழங்கால மேலே பூச்சிட்டு அந்த எருக்கும் இலை எடுத்து அது மேலே அப்படியே ஒத்தனை கொடுக்கணும்.
ம் ம்
அந்த ஒத்தனை வச்சுட்டு அந்த இலை மேலேயே நீ காசு தண்ணி மேலே லைட்டாக வெத வெத வெது வெதுப்பாக அது மேலே வச்சின்னாக்கா கட்டிடணும்.
ம் ம்
அப்படியே போட்டு ஒரு துணி போட்டு கீழே விழுந்துடும். அது கட்டிட்டுனா காலையில் எழுந்து நல்லாயிருக்கும்.
ம்
நான் டெஸ்ட் பண்ணி பார்த்தேன் நான், நல்லா ரிசல்ட்டு நல்லா வருது, நல்லா நல்லா இருக்குது.
உனக்கு நல்ல ரிசல்ட்டு.
முட்டிக்கால் நைட்டில் ரொம்ப வலி எடுத்துச்சு. நீ காலையில் எழும்போது வந்து கொஞ்சம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
ஆ ப்ரௌனி மாதிரி பார்த்துட்டு இருக்குது பாருங்க.
இங்கே நாய் வந்து பாருங்க, ஒன்று நாய் பாரு,
யார் இங்க பேசிட்டு இருக்காங்கன்னு பாக்குது வந்து. பாத்தியா, நம்ம ஆளா வேற ஆளா அப்படின்னு வந்து பார்த்துட்டு போறாங்க.
இல்லைன்னா குலைச்சிருக்கும் அது வேற ஆளுனாக்கா. நம்ம அண்ணா வாலாட்டி போயிடுச்சு அது.
ஆமா. ம் எட்டி பாக்குது.
இல்லைம்மா
அதுவும் உங்களை பார்த்துச்சு, என்னை வந்து அங்கிருந்து எட்டி பாக்குது.
எட்டி பார்த்து போயிடுச்சு அது.
ஆமா. ஆ சரி போலாங்க, அறுத்துட்டேன். இருக்கிற கீரையெல்லாம் அறுத்துட்டேன். மறுபடியும் மழை பெஞ்சு ஃப்ரெஷ்ஷாக வந்தால் இன்னொரு நாளைக்கு வரலாம்.
மாடோட கண்ணுக்குட்டி
மாடோட கன்னுக்குட்டி தான். எல்லாம் மாடெல்லாம் அங்கே மேய்க்கிறதுக்கு எடுத்துன்னு போய் கட்டிட்டு இருக்கிறாங்க.
மேய்க்க போயிருக்கு. அது பாரு இன்னும் நிற்கிது அப்படியே ஸ்டெடியாக.
ஆமாம். சின்ன கன்னுக்குட்டி நிழல்ல கட்டி வச்சுட்டு.
அது பெரிய கண்ணுக்குட்டி.
ஆமாம், நிழல்ல கட்டி வச்சுட்டு இருக்கிறோம். சரி இருக்கட்டும் அப்படின்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். ஓகே பாய். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை அழுத்துங்க, கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே பாய். இந்த வீடியோவை முடிச்சுக்கிறோம்.